ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில 16வது பாடல். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அடியேன் அறிவளவிற்களவானது அதிசயமே. நம்முடைய பாரத தேசத்துல எத்தனையோ மகான்கள், பெரியோர்கள் எத்தனையோ அருள் நிறைந்த பாடல்களை நமக்கு அனுகிரகம் செய்துட்டு போயிருக்காங்க. அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமா நம்ம கத்துக்கொண்ட பாடல்கள், பாடங்கள் எத்தனையோ, கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் எத்தனையோ. அதே போல அவர்கள் அருளிய பாடல்களிலிருந்து நமக்கு நற்குணங்கள் எத்தனையோ நமக்கு வாய்க்க பெறும். நம்ம அந்த பாடல்கள்லாம் நல்லா பொருளுணர்ந்து நன்கு ஓதினோம் அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட குறைகின்ற நல்ல குணங்கள் எல்லாம் நம்மை தேடி வரும். முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தோம்னா எல்லாருடைய பாடல்கள்லையும் வினயம், பணிவு அப்படிங்கிறது ரொம்ப அழகாக வெளிப்படும். இதெல்லாம் பாட பாட நமக்கும் அந்த பணிவும் வினயமும் வந்து நம் மனதில் உட்காரும். அருணகிரிநாதர் பாடுறாரு, சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூட மட்டி. அருணகிரிநாதர் பாடுறார், அவருக்கு அறியாத தவமுறை தியானமா அவர் சொல்றார், அரை நிமிஷம் உன்னுடைய சரணத்துல நான் மனசை வைக்கணும்னு நினைக்கிறேன், முடியலையே, எனக்கு அது கூட தெரியலையே அப்படின்னு பாடுறார். நம்மை போன்ற சாதாரணமானவர்களும் இந்த பாடலை பாடும் பொழுது நமக்கு வினயம் நம்மை வந்து சேரும். ஒரு நாளைக்கு நம்ம ரொம்ப போஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப கர்வம், வெளியில சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஆஹா இன்னைக்கு எவ்வளவு நல்லா ஜபம் போச்சு, ஆனா சொல்லாம இருக்க மாட்டோம். ஒருவேளை நல்லா ஜபம் போச்சு அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம 1000 ஜபம் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு 1000 ஜபம் பண்ணேன் பா, ரொம்ப நல்லா போச்சு, மனசு அப்படியே ஒன்னா அப்படியே போய் அப்படிம்போம். அடுத்த நாள் அரை நிமிஷம் கூட நமக்கு கோஆப்ரேட் பண்ணாது. தியானம்ங்கிறது கை கூடுறது நம்மளுடைய கையில இல்ல, அம்பாளுடைய கையில இருக்கு. நமக்கு அந்த பணிவுங்கிறது வரவேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பாடல்களை நம்ம படிச்சு பாடும் பொழுது நமக்கு அதை நாம் கற்றுக்கொள்ளலாம். அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான ஜபம் பண்ணுவாங்களாம், 1 லட்சத்துக்கும் மேல ஜபம் பண்ணுவாங்களாம். எத்தனையோ ஜபங்கள் எடுத்துட்டு இருக்காங்க அவங்க. காலையில 3 மணியில இருந்து அவங்க தூங்குறதே ரொம்ப கம்மி நாழி தான், 11ல இருந்து 3 மணி வரைக்கும் தான். பாக்கி நேரம் முழுக்க இறைவனை பற்றிய எண்ணங்கள் தான். அது ஜபமா இருக்கலாம், தியானமா இருக்கலாம், பூஜையா இருக்கலாம், அவங்களுடைய பேச்சில இருந்து எல்லாமே வந்து இறைமயம். இதை போன்ற பெரியோர்களிடமிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. இந்த பாடல் அபிராமி பட்டர் என்ன பாடுறாருன்னா, கிளியே, கிளியேனா பசுமையான கிளி போன்றவளே, மென்மையான கிளி போன்றவளே. கிளைஞர், கிளைஞர்னா கிளை பல தாங்கேல் அப்படின்னு மகாகவி பாரதியாரும் சொல்றாரு இல்லையா? கிளைனா உறவினர்னு அர்த்தம். கிளைஞர்னா உறவினர்கள். யாரு நமக்கு உறவினர்கள்? பாந்தவா சிவ பக்தாஷ்ச. எல்லாரும் யாரெல்லாம் இறைவனின் அடியார்களோ அவர்கள் எல்லோரும் நம்முடைய உறவினர்களே. ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம், ஆனா இந்த உலகத்துல இறைவனின் குழந்தை இல்லாம வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் நம்முடைய உறவினர்களே. கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே. எல்லாருடைய ஹிருதயத்திலும் இறைவன் வாசம் செய்கிறார். மலர் மிசை ஏகினான் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னார் இல்லையா? ஆல்ரெடி ஏகினான்னு இறந்த காலத்துல சொல்றாரு. ஆல்ரெடி இருக்காரு பாவம் இதயத்துல, நமக்கு தான் தெரியறது இல்ல, அது நம்ம அதை கவனிக்கிறது இல்ல. மனத்தே கிடந்து, எல்லாருடைய மனத்திலும் கிடந்து, கிடந்துனா ஒளியாக நம்முடைய மனசுல அம்பாள் வீற்றிருக்கிறாள், மனத்திலே வீற்றிருக்கிறாள். மனத்தே கிடந்து கிளர்ந்து, கிளர்ந்துனா சின்னதா இருக்கிறது பெருசா ஆகிட்டே போறது, வளர்ந்து கொண்டே செல்வது கிளர்ந்து அப்படிங்கிற சொல்லால குறிப்பிடப்படுது. எல்லாரும் ஹிருதயத்திலயும் ஒளி இருக்கு, ஆனா அந்த ஒளி நல்லா பிரகாசமா எரியணும் அப்படின்னா நாம இதற்காக நிறைய நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னா என்ன? நிறைய நேரம் நம்ம இறைவனுடைய தொடர்போட நாம வாழணும். நம்ம வீட்டுல ஒரு பர்சனா நம்ம வந்து பகவானை நினைக்கணும். நம்ம வீட்டுல ஃபர்ஸ்ட் இன்விடேஷன், என்ன விஷயம் நடந்தாலும் முதல்ல அதை வந்து பகவானுக்கு கொடுக்கணும். ஏதாவது நம்ம ஃபர்ஸ்ட் சமைச்சோம்னா அதை ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். பகவானை நம்ம வீட்டுல ஒரு பர்சனா, பகவானுடைய வீட்டுல நாம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தாட்டோட கிரகப்பிரவேசம் பண்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கிரகத்துல ஃபர்ஸ்ட் இறைவனை எழுந்தருள பண்றோம், அப்புறமா நம்ம அந்த வீட்டுக்கு வரோம். அப்ப இறைவனுடைய வீட்டுலதான் நம்ம குடியிருக்கோம். சோ ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து முதல்ல நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் பகவான் இடத்துல சொல்றோம். ஊருக்கு போறோமா பகவான் கிட்ட சொல்லிட்டு போகணும். திரும்ப வரமா ஃபர்ஸ்ட் அந்த பூஜை அறையில விளக்கு ஏத்தி, அப்பா நாங்க நல்லபடியா திரும்பி வந்துட்டோம் அப்படின்னு முதல்ல சொல்லணும். இதை நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். எளிதா வராது, ஆனா வந்து பகவானே I love you, I love you, I love யூன்னு நம்ம சொல்லி சொல்லி பிராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ண பண்ண நிறைய ஜபம், தியானம், சத்சங்கம், பஜன் அப்புறம் நிறைய சாஸ்திரங்களை படித்தல், பாராயணம் செய்தல், மற்றவங்களோட ஷேர் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் அது சம்பந்தமான விஷயங்களை நாம செஞ்சு கொண்டே இருக்கும்போது இந்த ஒளி கிளறும், நல்லா கிளர்ந்து ஒளிரும், நல்லா குரோ ஆகும், நல்லா பிரகாசமா இருக்கும். நம்மளுடைய அறியாமையெல்லாம் போக செய்யும். சாஸ்திரங்கள் எல்லாம் படிக்க படிக்க நம்முடைய கனெக்ஷன் வித் காட் வந்து ரொம்ப ஸ்திரப்படும், நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அப்போ உலகத்துல மற்ற எந்த டிரான்சாக்ஷன்ஸும் கஷ்டமா இருக்காது, அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கும். ஆனா நம்மளுடைய பிரைமரி ஃபோக்கஸ் வந்து பகவான் கூட நமக்கு இருக்கக்கூடிய இணைப்பு, அது ஸ்ட்ரெங்தன் ஆகிட்டே போகணும். அப்படி கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, எல்லாருடைய மனசுலயும் ஃபர்ஸ்ட் கிடந்து அதுக்கப்புறம் கிளர்ந்து ஒளிரும் ஒளியே. இப்ப இந்த ஒளி ஒளிரும் ஒளிக்கு இடமே. நிறைய ஒளி இருக்கு நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஞான ஒளி, அறிவொளி, சந்திரன், சூரியன், எத்தனையோ ஒளி இருக்கு. சூரிய ஒளி இந்த உலகத்தையே பிரகாசப்படுத்துறது இல்லையா? சந்திரன் கூட சூரியனுடைய ஒளியில தான் பிரகாசமாறுது. ஆனா சூரியனுடைய ஒளி வந்து உலகத்தையே பிரகாசப்படுத்துறது. இவங்க வேணும் இவங்க வேண்டாம் அப்படின்லாம் நினைக்காம அது நல்ல கங்கை ஆறு ஓடுகின்ற இடமோ அல்லது மலமூத்திரங்கள் நிறைந்த இடமோ எங்கேயும் வேறுபாடின்றி சூரிய ஒளி எல்லா இடத்துலயும் பிரகாசமா இருக்கு. எப்பேற்பட்ட சூரியன், எப்பேற்பட்ட சந்திரன், எப்பேற்பட்ட ஒளி, நம்மளால கண்களால பார்க்க கூட முடியல. இப்பேற்பட்ட ஒளிக்கு ஆதாரமாக இருப்பவளும் அம்பாளே. ஒளிரும் ஒளிக்கு இடமே, இடமேன ஆதாரமாக இருப்பவளே. எண்ணில், சரி இப்படி இருக்கன்னு நான் யோசிக்கிறேன்னா, ஆனா யோசிச்சு பார்த்தா, எண்ணில் ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றுமில்லா இல்லா வெளியே. யோசிச்சு பார்த்தா ஒன்றுமில்லான்னு நம்மளுக்கு புலப்படாத வெளியாக இருக்கிறாள். இந்த கிரியேஷன்லாம் வர்றதுக்கு முன்னாடி, இந்த படைப்பு தோன்றுவதற்கு முன்னாடி, இந்த படைப்பு என்னவால் ஆனது? பஞ்சபூதங்களால் ஆனது. ஆகாயம், காற்று, வாயு, அதாவது காற்றுனா வாயு, அக்னி, நீர், நிலம், இதெல்லாம் பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களுக்கு ஆதாரமாக இருந்த சூக்ஷ்ம பூதங்கள், தன்மாத்திரைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதுல இருக்கக்கூடிய வெளிதான் வந்து இங்க சொல்லப்படுற வெளி. எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே. வெளியேனா அதாவது பெருவெளி. பெருவெளிங்கிறது அந்த ஸ்தூலத்துக்கு காரணமா இருந்த சூக்ஷ்மமானது தன்மாத்திரைகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றுமில்லான நம்மளால புலப்படுத்தி கொள்ள முடியாதபடி இருக்கக்கூடிய பரந்த வெளியாக இருப்பவள். வெளியில தான் இந்த கிரியேஷனே இருக்கு. அந்த பெருவெளியிலிருந்து தான் இந்த ஆகாயம் வெளி தோன்றியது. பஞ்சபூதமாக இருக்கக்கூடிய வெளி தோன்றியது. அதுல இருந்து தான் வாயு தோன்றியது. அதுல இருந்து தான் மற்ற பூதங்கள் எல்லாம் தோன்றின.
ஆகையினால ஆராய்ந்து பார்த்தால், அம்மா நீ இப்படி இருக்கேன்னு நினைச்சேன் நானு, ஆனா யோசிச்சு பார்த்தா நீ வந்து பராகாஷாவா இருக்க. 782வது நாமா பராகாஷா. இந்த பஞ்சபூதங்கள் உண்டாவதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பராகாசமாக நீ இருக்கிறாய். வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே. அம்மா நீ வந்து இந்த ஆகாயம் முதலிய பூதங்களாகி நீ விரிந்தாய். ஃபர்ஸ்ட் பராகாசமா இருந்த பராகாசத்திலிருந்து நீ வந்து இந்த ஸ்தூல பூதங்களாகி ஆகாயம், ஆகாயத்திலிருந்து வாயு, அக்னி, நீர், நிலம் இதெல்லாம் ஆகி நீ வந்து பரந்து விரிந்திருக்கிறாய். இந்த படைப்பு முழுக்க நீயே நிறைந்திருக்கிறாய். அம்மா அழியேன், அழியேன்னா எளியவனாகிய நான் உன்னுடைய கருணைக்கு பாத்திரமாகணும்னு கஷ்டப்படுறேன். நான் என்னெல்லாமோ பண்றேன். அம்மா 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 அம்மான்னு அலறேன், உன் பாதங்களை பிடிச்சு அலறேன். அம்மா என்னை விட்டுடாத, என்னை வந்து உன்னையே நினைக்க பண்ணு, I love you அம்மா அப்படின்னு நான் ஒரு ஒரு நாளும் உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறேன். எளியவனாக இருக்கிறேன். எனக்கு உலகத்துல வேற எதுவும் வேண்டாம், எனக்கு உன்னுடைய அருள் மட்டும் போதும் அப்படின்னு இருக்கக்கூடிய எளியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே. இப்பேற்பட்டவளாக இருக்கிறாய், படைப்பு முழுதும் இருக்க, ஆனா என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டும் வகையில நீ என்னுடைய அறிவிற்கு அளவாக, அதாவது எனக்கு புலப்படக்கூடிய வகையில இப்படி அபிராமி தாயாக என் கண்முன்னே நிற்பது மகா அதிசயம்மா. இது உன்னுடைய கருணையை நான் என்னன்னு சொல்றது, என்ன வார்த்தைகளை சொல்லி பாடுறது அப்படின்னு பாடுறாரு அபிராமி பட்டர். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே அழியேன் அறிவளவிற்களவானது அதிசயமே. ஓம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.